ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம baakiyalakshmi பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமியில் அங்கேருந்து வேக வேகமாக வந்த நம்ம பாக்கியா ஹம் ஹம் ஹம்னு மூச்சு வாங்கிட்டு அவங்க தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. என்னப்பா ஆச்சு, ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற அப்படின்னு சொல்லி கேட்டால், என்ன யார் நீங்கள் ஏன் பேச வேணாம்னு சொல்லிங்க, என்ன யார் அவங்க அமைதியாக இருக்க சொல்கிறதுக்கு, இவங்களோட பிளான்லாம் தெரிஞ்சிருச்சு, அவங்க நடிப்புறாங்க, எப்படி இங்கே ஒரு நடிப்பு அங்கே ஒரு நடிப்பு, இப்படி தான் இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி அடிச்சாருன்னு கண்ணா பின்னான்னு கத்துறாங்க. கத்திக்கிட்டே இருக்கும்போது பாட்டி வந்துட்டாங்க. என்னடா அது நம்ம கத்திட்டு இருக்கும்போது கர்ஜிக்கும் காண்டாமிருகம் வருது உள்ளேருந்து அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்குறாங்க. என்னம்மா அங்கே சத்தம், சும்மா பேசிட்டு இருக்கேன் ஆண்டி அப்படின்றாங்க. உண்மையை சொல்ல வரலாங்கும் போது கடைசியில் பார்த்தா சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோபி கண்ணை காமிக்க, அதுக்கப்புறம் என்னடா அது இந்த வயசுல போய் இப்படி அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம இனியா கால் பண்றாங்க. என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்களா, இனியாவை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறாங்களாமா. அதாவது நீ உன் விருப்பம் போல நீ வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த விஷயத்த வந்து அவங்க அம்மாட்ட சொல்றாங்க. என்ன விஷயம், என்னடா எலி அம்பலத்தில் ஓடுதேன்னு பார்க்குறீங்களா, கொஞ்ச நாளைக்கு ஆதிவாசி அடக்கிவாசி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தா சுதாகர் நீங்கள் பண்ணுறதே எனக்கு புரியலைங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை, அதாவது நம்ம பையன் ட்ரக் எடுத்துக்கிறான்னு சொல்லிட்டு தான் எந்த ஒரு பெரிய இடத்துல இருந்து எந்த பொண்ணும் கொடுக்கல, இவங்க தெரியாமல் வந்து கொடுக்குறாங்க. ஆகாஷ் அந்த பையன், அதாவது ஆகாஷ் விரும்பினதை நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டியே, நம்ம மட்டும் மறைச்சோம்ல அப்படின்னு சொல்லி விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்க. உடைச்சதுக்கப்புறமா என்ன பண்ணுறது, எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு நம்மளே காட்டி கொடுக்கக்கூடாது, அப்புறம் அவ்வளோதான் நம்ம பையனோட லைஃப் காலி ஆகிடும், அதனால அமைதியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதானே பார்த்தேன், என்னடா அது எலி என்னடா வேஷம் கட்டிக்கிட்டு வேலியில போகுதேன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பாக்கியா மறுநாள் காலையில இது கவுன்சிலர் வராரு, வழக்கம் போல உரண்டை இருக்கிறாரு. ஏன்பா நீ இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சாப்பிட்டதுக்கு காசெல்லாம் கொடுக்குறாருன்னா பார்த்துக்கோங்க, நாடு நாசமா போயிட்டு இருக்கு, நீயும் திருந்துட்டியாப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஏதோ உக்கரை சக்கரைன்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுக்க வேற லெவலில் பாராட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.